தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கும் உணவுப் பொருட்களை கிருஷ்ணகிரி நியாயவிலைக் கடைகள் விற்பனைக்கு அல்ல என்பதை மறுத்து ஸ்டிக்கர் ஒட்டி விற்பனை செய்வது உரிய விசாரணை மேற்கொள்ள வலியுறுத்தி சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட வழங்கல் அலுவலரிடம் புகார் மனுவினை கொடுத்தார் கிருஷ்ணகிரியில் உள்ள தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கும் உணவுப் பொருட்களை நியாய விலை கடையில் விற்பனைக்கு அல்ல என்பதை மறைத்து ஸ்டிக்கர் ஒட்டி விற்பனை செய்தவர்கள் மீது உரிய விசாரணை மேற்கொள்ள வலியுறுத்தி சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட வழங்கல் அலுவலரிடம் புகார் கொடுத்தார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் தமிழகத்தில் முதல் முறையாக காலை உணவு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் இதன் மூலம் மாணவர்கள் பள்ளிக்கு வரும் சதவீதம் பெரிய அளவில் இருந்தது பள்ளி மாணவர்கள் ஆண்டு விடுமுறையில் உள்ள நிலையில் காலை உணவு திட்டத்தில் பயன்படுத்தும் ரவை கோதுமை திணை வகைகளை ரேசன் கடைகளில் விற்பனை செய்ய உத்தரவு பிறப்பித்ததாக கூறி இலவசம் விற்பனைக்கு அல்ல எனும் வார்த்தை மீது ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு ரூபாய் எழுபது விலைக்கு ரேசன் கடை விற்பனையாளர்கள் பில் இல்லாமல் விற்பனை செய்து மோசடியில் ஈடுபட்டுள்ளது தெரியவந்துள்ளது இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்ட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதா ராணியிடம் புகார் மனு அளித்துள்ளார் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் சரையு உரிய விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளதாகவும் மாவட்ட வழங்கல் அலுவலர் விசாரித்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக டாக்டர் சந்திரமோகன் தெரிவித்துள்ளார் மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு நியாயவிலைக் கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதலமைச்சருடைய சிறப்பு திட்டம் காலை உணவு திட்டம் அந்த திட்டத்தில் செம்பா ரவை குழந்தைங்களுக்கு வழங்கப்பட்டது இந்த ரெண்டு மாதத்தில் வந்து பள்ளிக்கு கூடங்கள் வந்து விடுமுறை என்பதாக இந்த கூட்டுறவுத்துறை என்ன பண்ணாங்க அதை வந்து நாட் சேல்ஸ் போட்டதில் விற்பனைக்கு அல்ல என்பதை ஸ்டிக்கரை மறைத்து ஸ்டிக்கரை ஒட்டி இலவசமா வழங்கக்கூடிய அந்த உணவுப் பொருளை அவங்க வந்து ஒவ்வொரு நியாய விலை கடையிலையும் பாருங்க எண்பது ரூபாய் எழுபது ரூபாய் அவங்க வந்து விக்கிறாங்க சார் பாருங்க இது எண்பது ரூபாய் எழுபது ரூபாய் விக்கிறாங்க மிகப்பெரிய மோசடி அதாவது தமிழக முதலமைச்சர் என்ன உத்தரவு போட்டிருக்காரு இது வந்து காலை உணவு திட்டமாக குழந்தைகளுக்கு போய் சேர வேண்டிய இந்த உணவு ரவை இது பாருங்க அனைத்து கூட்டுறவு நியாய விலை கடையில பாத்தீங்கன்னாக்கா இத வந்து எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் விக்கிறாங்க மெகா மோசடி இன்னொன்னு போய் நானே போய் வாங்கினேன் வாங்கும் போது அந்த கடையில் என்ன பண்ணாங்க பில்லு கொடுப்பானாக்கா பில்லு தரக்கூடாது பில்லு தரக்கூடாதுன்றான் ஏன் பில்லு தரக்கூடாது ஒரு பொருள் வாங்கினாக்கா பில்லு கொடுக்கணும்ல அப்ப பில்லு கொடுக்கறதுனால இந்த விற்பனை செய்ய கூடிய பல லட்சம் ரூபாய் எங்க போகுது யாருக்கு போகுது பில்லு கொடுத்தாதான் அரசுக்கு போகும் ஆகவே மெகா மோசடி நடந்திருக்கு இதன் மீது வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த தினம் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவருடைய உத்தரவின்படி மரியாதைக்குரிய மாவட்ட வளங்கள் அலுவலர் நேரடியாக என்கிட்ட விசாரணை பண்ணாங்க பாருங்க இந்த பொற்றத்தை இத வந்து மறைச்ச இதையே நான் கொடுத்துருக்கேன் ஆதாரமா பிரிட்டிஷன் மனுவும் நான் கொடுத்திருக்கிறேன் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் நுகர்வார சார்பில் நான் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவேன் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க